Hi friends, welcome to mom's kitchen cooked with love. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ஆனந்தி பிரேம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் இங்கே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கோம். Aadi மாதம் அப்படின்னாலே வந்து நிறைய ஃபெஸ்டிவல்ஸ் வரும். அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு ஃப்ரைடே ஆடி வெள்ளி எப்படி நான் செலிப்ரேட் பண்ணேன் எங்கள் வீட்டில் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம Lakshmi pooja வந்து வெள்ளிக்கிழமை பண்ண போகிறோம் அப்படின்னாலே பார்த்திங்கன்னா ஒரு நாள் முன்னாடியே வந்து கலசமெல்லாம் வந்து நம்ம வந்து ரெடி பண்ணி வைக்கணும். அந்த ஏற்பாடு தான் வந்து நான் பண்ணிகிட்ருக்கேன். தேர்ஸ்டேவே பார்த்திங்கன்னா அம்பாளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நான் பார்த்து பார்த்து ஒரு 7 மணிக்குள்ளார எல்லாமே பண்ணி வச்சுடுவேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து ப்ளவுஸ் பீட்டு தான் நம்மக்கிட்ட புதுசாக இருக்கும் பாருங்கள். அந்த ப்ளவுஸ் பீட்டு வந்து நம்ம சாமிக்கு வந்து சாரி மாதிரி உடுத்திட்டு அதுக்கப்புறமா அந்த ப்ளவுஸை வந்து நம்ம தைச்சி போட்டுக்கலாம். வேறு யாருக்கும் இது கொடுக்க வேண்டாம். அதனால தான் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி ஃப்ளீட்ஸ் எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் அம்பாளை வந்து கலசம் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு முன்னாடியே ஒரு வீடியோவில் நான் போட்டிருக்கேன். வேணும் அப்படின்னா நான் லிங்க்கெல்லாம் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். நம்ம வந்து சாமியை வந்து நம்ம மனசார நம்ம வந்து கும்பிட்டாலே போதும், அம்பாள் வந்து நம்ம வீட்டுக்கு தேடி வந்துடுவாங்க. இந்த அலங்காரம் எப்படி அப்படின்னா ஒரு 60 வயசு அந்த மாதிரி அம்மம்மாலாம் நம்ம பார்த்துருப்போம்ல, எப்படி கோவிலுக்கு போகும்போது அழகாக போத்திட்டு அவ்வளோ ஒரு சூப்பராக இருப்பாங்க. கொண்டை போட்டு அழகாக நீங்கள் அப்படியே இமேஜின் பண்ணிக்கோங்க. அழகாக மல்லிகைப்பூ வச்சு தாத்தாவோட அப்படியே அழகாக நடந்து போகிறத நீங்கள் அந்த மாதிரி ஒரு அம்பாலை நான் வந்து அம்பாலாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சி தான் இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ் வந்து நான் லக்ஷ்மி மாதாவுக்கு கலசத்தில் வந்து வேர் பண்ணியிருக்கேன். நம்மளோட அம்மா பாட்டி எல்லாருமே இந்த மாதிரிலாம் வேர் பண்ணி போனதை நான் வந்து கோவில்களில் பார்த்துருக்கேன். இப்போவுமே நிறையா ஒரு 60 வயசு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா அழகாக இந்த மாதிரி நல்லா குங்குமம் பொட்டெல்லாம் வச்சுட்டு அழகாக கொண்டை போட்டு மல்லிகைப்பூ வச்சு இந்த மாதிரி கோவிலில் பார்க்குறப்ப எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அவங்கள பார்க்குறப்ப அந்த ஒரு உருவத்தில் நம்ம லக்ஷ்மி மாதா நமக்கு வந்து பிளெஸ்ஸிங் பண்ணணும், அவங்கள பார்த்தாலே நமக்கு பிளெஸ்ஸிங் வாங்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஃபீலும் வரும் எனக்கு. அதை மாதிரி நான் அம்பாளை வந்து நாராயணனோட நம்ம வீட்டுக்கு வந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இமேஜின் பண்ணி தான் நான் வந்து அலங்காரப்படுத்திகிட்டு இருக்கிறேன். அலங்காரப்படுத்தி முடித்ததுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நைட்டே வந்து விளக்குலெல்லாம் எண்ணெய் ஊற்றி திரி போட்டு நல்லா வந்து குங்குமம் மஞ்சள் எல்லாமே வச்சு நம்ம வந்து ப்ரிப்பேராக எடுத்து வச்சிடணும். அப்போ தான் வந்து நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து காலையில் 6 மணிக்குள்ளார நம்ம வந்து பூஜையெல்லாம் பண்ணி நம்ம வந்து நெய்வேத்தியமெல்லாம் பண்ணி சாமிக்கு வந்து ஆராதனை அர்ச்சனை எல்லாம் பண்ணி நம்ம வந்து சாமி கும்பிட முடியும். ஸோ அதனால் எப்பயுமே வந்து தேர்ஸ்டேவே பார்த்திங்கன்னா நல்லா வந்து முன்கூட்டியே என்னெல்லாம் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பண்ணி வச்சுக்கணும். இது நெக்ஸ்ட் டே மார்னிங்.
நெக்ஸ்ட் டே மார்னிங் பார்த்தீங்கன்னா 4 o'clock அந்த மாதிரிலாம் எந்திரிச்சிட்டேன். ரொம்ப ஏர்லியாலாம் எந்திரிக்கல. 4 o'clock எந்திரிச்சாலே போதும். நல்லா தலை குளிச்சுட்டு நம்ம வந்து ட்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம எவ்வளோ அலங்காரமாக வந்து சாமிக்கு Poojai பண்ணுறோமோ அந்தளவுக்கு சாமி வந்து ரொம்ப ஹாப்பியாக நமக்கு வந்து பிளெஸ்ஸிங் பண்ணுவாங்க. எப்பயுமே Lakshmi pooja பண்ணும்போது நாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக நம்ம வந்து நல்லா அலங்காரப்படுத்திக்கிட்டு நம்ம சூப்பராக வந்து உட்காரணும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கை நிறைய வளையல், சாரி, அப்புறமா பூ, பொட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வச்சு சாமிக்கு அம்பாளுக்கு நம்ம எப்படி அலங்காரப்படுத்துவோமோ அதே மாதிரியே நம்மளையும் அலங்காரப்படுத்திக்கிட்டு வந்து உட்காந்து ஸ்லோகங்கள் சொல்லுங்கள். அதுதான் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. சாமிக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி இருந்தாலேவும். 5 மணிக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன் பூஜையை. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா விளக்கு எல்லாம் ஏற்றி வச்சுட்டு நல்லா வந்து அம்பாளுக்கு வேணுங்கிற நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா அவல் தான் வச்சுருந்தேன். அவல், அதுக்கப்புறமா சக்கரை போட்டுட்டு, நாட்டு சக்கரை போட்டுட்டு வச்சுருந்தது. நம்ம வீட்டுக்கு புதுசாக வந்து ஒரு சிலை வாங்கியிருக்கேன், அம்பாள். அம்பாள் பார்த்திங்கன்னா ஒரு சாந்த சொரூபிணி, திரிபுர சுந்தரி, லலிதா அம்மா, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மீனாட்சி, காமாட்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டே போகலாம். இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய ஃப்ரெண்டு தான், என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஸ்வப்னா வாங்கி தந்தது. நம்ம வீட்டு ஹவுஸ் வார்மிங்காக வாங்கி தந்தா. நாங்கள் வந்து இங்கே வந்து பெங்களூரில் ஒரு வீடு கட்டியிருக்கோம். அந்த வீட்டோட ஃபுல் ஹவுஸ் வார்மிங் எப்படி நாங்கள் லாஸ்ட்டு மந்த்து தான் பண்ணணும். அதோட வீடியோவும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அவ்வளோ சூப்பரான சாமியை எனக்கு வந்து ப்ரெசென்ட் பண்ணால் லைஃப்பில் நான் எப்பயுமே அதை மறக்கவே மாட்டேன். Aadi முதல் வெள்ளி அன்னைக்கே பார்த்திங்கன்னா பிரதோஷமும் இருந்தது. அதனால் லிங்கத்துக்கும் பார்த்திங்கன்னா நம்ம வந்து நல்லா அபிஷேகம் பண்ணி சிவனையும் நான் வந்து சாமி கும்பிட்டேன். அன்னைக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எந்த சிலை வாங்கினாலும் இந்த மாதிரி தான் அபிஷேகம் பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து தண்ணியால் கழுவிட்டு அப்புறமா பால் அபிஷேகம், பழத்தால் அபிஷேகம், தேனால் அபிஷேகம் இதெல்லாம் வந்து நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம பிரசாதமாக கூட நம்ம எடுத்து வந்து சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா மஞ்சளாலையும் குங்குமத்தாலையும் அபிஷேகம் பண்ணிவிட்டு சாமியை வந்து நமக்கு எப்படி பிடிக்குமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து அழகுபடுத்திக்கலாம். இந்த சிலை வந்து பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டு தான் வாங்கி தந்தாங்கன்னு சொன்னால, நம்ம வந்து பெங்களூரில் வீடு கட்டியிருக்கோம். வீடு கட்டி இப்போ தான் வந்து ஹவுஸ் வார்மிங் முடிஞ்சது. அடுத்து ஷிஃப்டிங்காக நாங்கள் வந்து எல்லாம் வீடெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எல்லாம் எடுத்து வச்சிட்ருக்கேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு வரமகாலட்சுமி பார்த்திங்கன்னா என்னோடய புது வீட்டில் பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய ஆசை. அதுக்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணிகிட்ருக்கேன்.
கூடிய சீக்கிரத்தில் நம்ம வந்து புது வீட்டுக்கு போக போகிறோம். ஷிஃப்டிங் கூட நான் எப்படி பண்ணினேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப பெரிய விஷயந்தான் ஷிஃப்டிங் அப்படிங்கிறதேவும். இப்போ வாங்க நம்ம வந்து சாமியை வந்து அம்பாளை வந்து நான் எப்படி பிரதிஷ்டை பண்ணினேன் அப்படிங்கிறதையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா லலிதாம்பாள் வந்து அவ்வளோ சாந்த சொரூபிணி. நம்ம அவங்கக்கிட்ட என்ன வேண்டுனாலும் சரி நமக்காக அவங்க வந்து அப்படியே பிளஸ்ஸிங் பண்ணுவாங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து பெரிய ஸ்டாச்சுவெல்லாம் வீட்டில் வச்சு கும்பிடலாமா அப்படின்லாம் நிறைய பேர் கேட்பாங்க. கண்டிப்பாக கும்பிடலாம். நம்ம ஒன்றும் என்ன சொல்கிறது, நம்ம தப்பாக எந்த விதத்துலையுமே சாமியை வந்து இது பண்ண போகிறது கிடையாது. நம்ம வந்து மனசார வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து சிலைகள் வாங்கி நம்ம சாமி கும்பிட்றோம். என்ன டெய்லியும் குளிச்சுட்டு ஒரு சின்னதாக ஒரு பிரசாதம் அவ்வளோதான் நம்ம வைக்க போகிறோம் சாமிக்கு. இது கூடவா நம்மளால் செய்ய முடியாமல் இருக்கும்? நம்ம வீட்டில் நமக்கு முடியல அப்படிங்கிறப்ப நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தராவது இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு தீபம் வச்சு சின்னதாக ஒரு பிரசாதம் வச்சா போதும். ஒரு பாலோ இல்லை கற்கண்டோ, அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன வீட்டில் இருக்குதோ அதை வைங்க. அம்பாளுக்கு பார்த்தீங்கன்னா வஸ்திரமெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் வந்து அமேசானில் தான் புக் பண்ணியிருந்தேன். ஐயோ கடவுளே, எனக்கு வந்துட்டு ஃப்ரைடே அன்னைக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப ரொம்ப வேண்டிட்டு உட்காந்துருந்தேன். கரெக்டாக எனக்கு தேர்ஸ்டே அன்னைக்கு ஈவினிங் 8 o'clock வந்து டெலிவரி பண்ணினாங்க. எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பி. இது பார்த்தீங்கன்னா 2 ட்ரெஸ் வந்திருந்தது. இன்னொரு ட்ரெஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா வரமகாலட்சுமி அன்னைக்கு நான் போடுறேன் இந்த இன்னொரு ட்ரெஸ்ஸு. அம்பாள் அந்த ட்ரெஸ்ஸில் சும்மா அப்படி அமேசிங்காக இருந்தாங்க பார்க்குறதுக்கு. நம்ம பெண் குழந்தைகளை நம்ம எப்படி நம்ம வந்து அழகுபடுத்தி பார்ப்போமோ அந்த மாதிரி இருந்தாங்க. அவ்வளோ சூப்பராக இருந்தாங்க. சாமிக்கு அலங்காரமெல்லாம் முடிச்சுட்டு தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நம்ம எவ்வளோ ஸ்லோகங்கள் சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லது. நான் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து 108 நாமாவளி சொல்லுவேன். அதுக்கப்புறமா வைபவலக்ஷ்மியோட அதே மாதிரி நாமாவளி இருக்குது, 126 இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயின் போட்டோ இல்லை குங்குமத்தாலேயோ அர்ச்சனை பண்ணுவேன். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா தீப தூப ஆராதனை காமிக்கும்போது நமஸ்தே தூ மகாமாயி சொல்லுவேன். அதுக்கப்புறமா கண்டிப்பாக கனகதாரா ஸ்தோத்திரம் கண்டிப்பாக சொல்லுவேன். இதெல்லாம் சொல்லி முடிக்கிறதுக்கு எப்படியும் எனக்கு வந்து ஒரு 1 hour ஆகிடும். இதெல்லாம் நல்லா என்ன சொல்கிறது, அவ்வளோ பொறுமையாக உட்காந்து நம்ம நிதானமாக சாமி கும்பிட்றப்ப அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் எல்லா நாளுமே பார்த்தீங்கன்னா 6 to 7 அப்படிங்கிறது அந்தந்த டேவோட ஓரை வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு ஃப்ரைடே அப்படின்னா பார்த்தீங்கன்னா 6 to 7 வந்து உங்களுக்கு சுக்கிர ஓரை வரும். செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா 6 to 7 அதே மாதிரி செவ்வாய் ஹோரை வரும். புதன்கிழமை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி புதன் ஹோரை வந்து 6 to 7 வரும். எந்த சிலை வாங்கினாலும் நீங்கள் சுக்கிர ஹோரையில் வந்து பிரதிஷ்டை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. இது பார்த்திங்கன்னா டியூஸ்டே ஃபஸ்ட்டு வாரம் Aadi டியூஸ்டே ஃபஸ்ட்டு டியூஸ்டேயில் பார்த்தீங்கன்னா 6 விளக்கு வச்சு நான் வந்து செவ்வாய் ஹோரையில் தான் சாமி கும்பிட்டேன். அன்றைக்கி ராகு கால பூஜையும் பண்ணியாச்சு துர்கா தேவிக்கு.
எப்படியும் நான் வந்து இந்த பூஜையெல்லாம் பண்ணுறப்ப எனக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த பூஜையெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த vlog பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். Keep supporting me. Thanks for வாட்சிங்.